Hello brothers and sisters, சகோதர சகோதரிகளே, இது உங்கள் Kanagaraj Paramasivam from zentech Engineering Coimbatore. We are manufacturing Marachekku machine, stone chekku machine and iron machine, and also all types of food processing and flour mill machineries and agriculture machineries and bakery machineries. ஆமாம், என்ன அப்படின்னா இந்த ரெண்டு மிஷின் வந்து சவுதி அரேபியாவுக்கு போகுது. ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இதோட நிறைய வீடியோ போட்டுட்ருக்கிறேன். என்ன பண்ணுறது, வாடிக்கையாளர் வந்து கேட்டாங்க, அதனால் போட்டுட்ருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கடலை நேற்று வந்து அரைச்சிட்டோம், சரிங்களா? இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் எள் அரைக்கிறோம், சரிங்களா? இதில் எள் அரைக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றுறோம். இங்கே காட்டு, இங்கே காட்டு, நல்லா உள்ளே காட்டு, ஷார்ட் எடு. ஆமாம், இந்த ரெண்டு மிஷினில் ஒரு மிஷினில் வந்து நம்ம கடலை ஆட்டிட்டோம், ஒரு மிஷினில் எள் ஆட்டிகிட்டு இருக்கிறோம். இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியாவுக்கு போகுது. சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எதுக்கு சவுதி அரேபியாவுக்கு போகிறதுக்கு வந்து அவர் thanks சொல்கிறதுக்கெல்லாம் வந்து வீடியோ போடணுமா அப்படின்ட்டு. எனக்கே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், வெளிநாட்டுக்கு அனுப்புறதுல அப்படி ஒன்றும் பெருமைலாம் இல்லை. நம்ம வந்து உள்நாட்டிலே வந்து 140 கோடி பேர் இருக்கிறாங்க. அதாவது இந்தியாவிலே வந்து 140 கோடி பேர் இருக்கிறாங்க. இங்கே உள்ள வந்து ஒரு 20,000 பேருக்கு நம்ம மெஷின் அனுப்பிச்சி விட்டாவே நம்ம வந்து இன்னும் 2-3 தலைமுறைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தொழில் பண்ணலாம் அப்படின்னு நான் சொன்னேன். அதே தான் என்னென்னா, ஆனாலும் நம்ம வந்து வெளிநாட்டில் அனுப்புறது ஒரு பெருமை. வெளிநாட்டுக்கு மிஷின் அனுப்புறதை வந்து நிறைய பேர் வந்து பெருமையாக கருதிட்டு இருக்காங்க. நமக்கு அது பெருமைலாம் இல்லை. இருந்தாலும் நம்மளுடைய தரம், நம்மளுடைய இந்தியாவோட பெருமை, நம்மளுடைய தமிழ்நாட்டோட பெருமை மற்ற நாடுகளுக்கு போகும்போது அது நமக்கு ஒரு சந்தோஷம் தானே. அதனால தான் நம்மளோட இயந்திரம் வந்து பார்த்திங்கன்னா 17 நாட்டில் ஏற்கனவே ஓடுது. இப்போ மறுபடியும் வந்து நம்ம வந்து சவுதி அரேபியாவுக்கு வந்து 2 SS machine அனுப்புகிறோம். அதனால தான் இந்த மாதிரி ஒரு வீடியோ. நீங்கள் கீது இதெல்லாம் அந்த எதுவும் நினச்சிக்க வேணாம். என்னடா வந்து வெளிநாட்டுக்குன்னா மட்டும் இத்தனை வீடியோ போடுறாங்களே, உள்நாட்டில் வந்து யாரும் வாடிக்கையாளர் இல்லையா அப்படிலாம் நீங்கள் நினச்சிக்க வேணாம். உள்நாட்டில் மிகப்பெரிய வாடிக்கையாளர், ஒவ்வொரு கடவுள்களும் ஒவ்வொரு வாடிக்கையாளரும் எங்களுக்கு வந்து கடவுள் தான். அவங்க இல்லைன்னா நாங்கள் எப்படி இவ்வளோ பெரிய அளவுக்குள்ள வந்து நாங்கள் வந்து தொழில் பண்ண முடியும்? அதனால் மிகப்பெரிய சந்தோஷம், சரிங்களா? அவங்க வந்து பல பக்கம் போய் பல பக்கம் பார்த்து பல யூடியூப் சேனலை பார்த்து வீடியோ பார்த்து அதில் நம்மளை செலக்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? அதனால தான் இவ்வளோ வீடியோ போடுறோம். நீங்கள் எதுவும் நினச்சிக்க வேணாம், சரிங்களா? என்னென்னா உள்நாட்டில் உள்ளவங்களும் நமக்கு வந்து மிகச்சிறந்த வாடிக்கையாளர் தான், வெளிநாட்டில் உள்ளவங்களும் மிகச்சிறந்த வாடிக்கையாளர் தான். சரிங்களா? அதனால் இந்த மெஷினை வாங்கிய முகமது முபாரக் அவர்களுக்கு ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. சரிங்களா? நீங்கள் வந்து பார்க்கலாம், பக்காவாக வந்து எண்ணெய் ஆட்டிகிட்டு இருக்கு, நல்லெண்ணெய். இன்னும் கொஞ்சம் நல்லா காட்டு. இல்லை, உள்ள நல்லா காமி. ஒரு முக்கியமான விஷயம், எப்பவும் போல தான் வாடிக்கையாளர் வந்து வருங்காலங்களில் ஏற்கனவே இயந்திரம் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், 40,000 இயந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்குது செகண்ட் ஹேண்ட் சேல்ஸில். எங்கிட்ட பல பேர் கூப்பிடுறாங்க, செகண்ட் ஹேண்ட் சேல்ஸில் வேறு மிஷின் விற்று கொடுங்க, அதாவது இல்லைன்னா நீங்கள் வாங்கிக்கிங்க, உங்கள் மிஷின் கொடுங்கங்கிறாங்க. நம்ம புது மிஷின் கொடுக்கறதுக்கு தான் இருக்கோம், இன்னொரு மிஷினை வாங்கிட்டுலாம் நம்ம கொடுக்க மாட்டோம். அதனால் வாடிக்கையாளர்கிட்ட நான் என்ன கேட்டுக்கிறேன் அப்படின்னா, குவாலிட்டியை பாருங்கள், தரத்தை பாருங்கள். சரிங்களா? விலையை பார்க்காதீங்க, விலையை பாருங்க, ஆனால் தரத்தை பார்த்துட்டு விலையை பாருங்க. ஆச்சுங்களா? I am requesting to the customers, future customer, lots of people calling me and they have lots of machineries. They asking, sir, take my machine sir and give your machine. Not possible, because of we are selling new machine only, not purchasing old machine. So before going to purchase the machine, kindly concentrate quality of the machine apart from the price. You concentrate price also, but you must concentrate quality. Then only you want to concentrate the price of the machine. So kindly concentrate quality of the machine. இயந்திரத்தோட தரத்தில் கவனம் செலுத்துங்க, அவ்வளோதான். If any existing customer affected by zentech machine, 1 lakh free. If any machine performance and quality like zentech machine, 1 lakh, one machine lifetime service free. இயந்திரம் வாங்கிய வாடிக்கையாளர்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா 1 லட்சம் இலவசம். நம்மளோட இயந்திரத்தோடைய தரமோ நம்மளோட இயந்திரத்தோடைய பர்ஃபார்மன்ஸோ வேறு ஒரு இயந்திரம் இருந்துச்சுன்னா 1 லட்சம் ஒரு இயந்திரம் வாழ்நாள் சேவை இலவசம். Then if any person before manufacturing zentech 10 kg, 20 kg, 30 kg, 40 kg, we will give you 1 crore free. நம்ம நிறுவனத்துக்கு முன்னாடி ஏற்கனவே யாராவது 10 கிலோ, 20 கிலோ, 30 கிலோ, 40 கிலோ தயாரிச்சிருந்தாங்கன்னா, ஆட்டோமேட்டிக் இந்த டிசைனில் தயாரிச்சிருந்தாங்கன்னா 1 கோடி இலவசம். நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். Agriculture is not a business, agriculture is a life. விவசாயம் என்பது தொழில் அல்ல, விவசாயம் என்பது வாழ்வியல். வேளாண்மை என்பது தொழில் அல்ல, வேளாண்மை என்பது வாழ்வியல். பயிர் தொழில் என்பது தொழில் அல்ல, பயிர் தொழில் என்பது வாழ்வியல். நன்றி.